Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் ரிசல்ட்ஸில் செலக்ட் ஆனவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கங்க்ராச்சுலேஷன். அவங்க வந்து document verification வந்து போக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செலக்ட் ஆகாதவங்க செகண்ட் லிஸ்ட்டு தேர்ட் லிஸ்ட்டுன்ட்டு செலக்ட் ஆகிறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேராக நம்ம வந்து கரெக்டான வேலிட் டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கணும், கரெக்டுங்களா? அதை வந்து தான் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். என்னென்னலாம் கேட்பாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும், எதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ட்டு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, post office G D S results வந்து வெளியாகியிருக்கு, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேங்களா? ஃபஸ்ட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் யார் யாரெல்லாம் நேம் இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணிட்டீங்களா? செக் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் இருக்குது, அது மூலமாக நீங்கள் செக் வந்து பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரிசல்ட்ஸ் வந்து வெளியேறது மொத்தம் ரெண்டு விதம் வந்து இருக்குது. ஒன்று வந்து மெசேஜ் அல்லது மெயில் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பிடிஎஃப் வந்து ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த பிடிஎஃப் மூலமாகவும் நீங்கள் ரிசல்ட்ஸ் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்து வரும் மொபைலுக்கு, மெயிலு அல்லது மெசேஜ் ரெண்டுமே கூட வரும். ஓகேவா? இது இந்த மெசேஜ் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து உங்களை பண்ணியிருக்காங்க, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து வந்திருக்கும். நீங்கள் ஒரு டேட் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு செப்டம்பர் மூணாந்தேதி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அந்த டேட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து எங்கே செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது எங்கே document verification பண்ணணும் அப்படின்றது. செலக்ட் ஆகிருக்கிறத நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப்லேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதாவது ஜிடிஎஸ் வந்து ரிசல்ட்ஸ் வந்து என்றைக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு, எப்படி வந்து செக் பண்ணுறது, சேல்ரி எவ்வளோ, ஒர்க் கண்டிஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ ஜிடிஎஸ் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட மார்க் ஷீட், நம்ம வந்து டென்த்து மார்க் ஷீட்டை வச்சு தான் அப்ளை பண்ணோம். அதனால் வந்து டென்த்து மார்க் ஷீட் வந்து கம்பல்சரி. எஜுகேஷன் ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஐடென்டி ப்ரூஃபுக்காக வந்து ஆதார் கார்டோ பேன் கார்டோ ஓட்டர் ஐடியோ எனி ஒன் நீங்கள் வந்து டேக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட், அதாவது பிசி எம்பிசியை வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. பிசி எம்பிசி கேட்டகரியில் செலக்ட் ஆனவங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் தான் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க நீங்களே எந்த கேட்டகரி அப்படின்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட்டு, எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்க அந்தந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கவங்க கரண்ட்டில் இருக்குதா அப்படின்றத வந்து கீழே வந்து டேட் கொடுத்துருப்பாங்க. அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி செகண்ட் லிஸ்ட்டு தேர்ட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, செலக்ட் ஆகாதவங்க சொல்கிறேன். அதனால் வந்து அவங்களுமே வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போவே. அதனால் வந்து தாராளமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் என்னென்ன டீட்டெயில் வேணும்னு சொல்லுவேன். அதை சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிச்சிருவேன். ஓகேவா?
அதனால் வந்து எல்லாருமே வந்து பார்த்துக்கோங்க. S C S T community certificate photo வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்போஸ் நீங்கள் வந்து ஹேண்டிகேப்பாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் செலக்ட் ஆனவங்களுக்கு இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட்டு, அடுத்து டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து ப்ரூஃப் வந்து கேட்குறாங்க. உங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் பர்த் சர்டிஃபிகேட், இல்லைனா ஆதார் கார்டு அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து முக்கியமானது மெடிக்கல் சர்டிஃபிகேட், அது வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வந்து வாங்கணும். அதாவது டாக்டரு எனி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் ப்ரைமரி ஹெல்த் சென்டராக இருக்கட்டும், அது வந்து கம்பல்சரி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் போனீங்கன்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க, டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இந்த மாதிரிங்க இதுக்கு தேவைப்படுதுங்கன்னா அவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, சைன் போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேவா, பக்காவாக வந்து கொடுத்துருவாங்க. இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் எப்படி இருக்கும் என்னன்றதை வந்து நான் உங்களுக்கு செப்பரேட் வீடியோவும் வந்து போட்டிருக்கேன். அதனோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்கும், நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா, இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டாக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு, டூ செட்டு ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, செல்ஃப் அட்டஸ்டட், அதில் சிக்னேச்சர் வந்து போட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அது சிக்னேச்சர் அங்கே கூட போய் போட்டுக்கலாம், ஆனால் டூ செட்டு ஜெராக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு செட்டுன்றது மூணு செட்டு கூட நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போகணும், ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் தான் வந்து வெரிஃபிகேஷனில் வந்து கேட்பாங்க. பார்க்கலாம். வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்தவுடனே ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, கேண்டிடேட்ஸு, அவங்ககிட்டயுமே வந்து கேட்டு நம்ம வந்து வீடியோ வந்து செப்பரேட்டாக வந்து போடுவோம். ஓகேங்களா, என்னென்னலாம் கேட்டாங்க, என்னென்னலாம் கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஓகேவா, நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன், அதையுமே வந்து அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகேவா, அது மட்டும் இல்லாமல் WhatsApp group link இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.